பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தை முப்பத்தி ஆறு. அவரது மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினர். தொட்டவர் யாவரும் நலமடைந்தனர். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அவருடைய நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை தகுதி உள்ளவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தகுதி அற்றவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கரத்திலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் தகுதியற்ற சூழ்நிலையில் வாழ்கிறவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து அவருடைய கல்வாரி பாதத்தை கட்டி பிடித்து உறுதியாக நின்று பாவ மன்னிப்புக்காக கெஞ்சி மன்றாடக்கூடிய வேளையிலே அவர் உண்மையிலே அவர்கள் மீது மனம் இறங்கி அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தொங்கிக் கொண்டு இருக்கின்றார். வலப்புறமும் இடப்புறமும் இரண்டு கள்வர்களை அவர்கள் சிலுவையில் அறைகிறார்கள். அந்த நேரத்திலே வலப்புறத்தில் இருந்த அந்த கள்வன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்து பேசுகின்றார். நீர் விண்ணகத்திற்கு வரும் பொழுது, நீர் பரலோகத்திற்கு போகும் பொழுது என்னையும் நினைவு கூரும் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இப்பொழுதே நீ விண்ணகத்தில் வான்வீட்டில் இருப்பாய் என்று அவர் பதில் கொடுத்தார். பாருங்கள், நான் சிந்திக்கின்றேன், அவர்தான் முதலில் இந்த உலகத்தில் இருந்து இயேசு எடுத்து சென்ற நபராக இருக்கலாம். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை உண்மையுள்ளது. இயேசு ஒரு நாளும் பொய் பேசியவர் கிடையாது. அவர் உங்களுக்காகவும் எங்கள் எனக்காகவும் இந்த உலகத்தில் கடந்து வந்து அவர் எல்லா வேலைகளையும் செய்து முடித்தார். பிரியமானவர்களே, எனவேதான் இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய உள்ளத்தை தொட்ட அந்த கள்வனை போல நாம் ஆண்டவரை தொட்டு நலம் பெற வேண்டும். நம்மளுடைய காயங்களில் இருந்து வெளியிலே வரும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தொட வேண்டும். தொடுதலில் இரண்டு வகைகள் ஒன்று இருக்கின்றன. ஒன்று நாம் தொடுவது, இன்னொரு வகை மற்றவர்கள் நம்மை தொடுவது. இதில் ஆண்டவர் சொல்லுகின்றார், நாம் அவரை தொட்டாலும் அவர் நம்மை தொட்டாலும் நாம் நலம் பெறுவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். பாருங்கள், இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே ஒரு அருமையான நற்செய்தி பகுதியில் இருந்து மத்தேயு பதினான்காவது அதிகாரம் முப்பத்தி நான்கிலிருந்து முப்பத்தி ஆறு வரை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் அநேக காரியங்களை செய்கிறார். கடல் மீது நடந்து சென்றதுக்கு பிறகு அவர் மறு கரைக்கு செல்கின்றார். அந்த இடத்தின் பெயர் கெனசரேத்து. அப்பொழுது அங்கு இருந்த மக்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே வந்து இருக்கிறார் என்பதை கேள்விப்பட்டு அவர்கள் நோயுற்றவர்கள், அவர்கள் அந்த இடத்திலே இருந்த அனைத்து நோயாளர்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்தார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்குள் இருந்த விசுவாசம், இந்த விசுவாசம், நான் இந்த நாளில் என் ஆண்டவரை தொடுவேன், தொட்டு நலம் பெறுவேன் என்கின்ற நம்பிக்கையும் விசுவாசமும் அவர்களுக்குள் இருந்தபடியினால் தொட்டோர் எல்லோரும் குணமானார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரையெல்லாம் தொட்டார்களோ அவர்களெல்லாம் குணமடைந்தார்கள். எனவே இந்த நாளிலே நாம் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நான் திருப்பலிக்கு போகின்றேன், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் தொடுகின்றேன், அவர் என்னை தொட அவரை நான் தொடக்கூடிய வேளையிலே அவர் என்னை குணமாக்குகிறாரா? நான் குணமாகவில்லை என்றால் ஏன் நான் குணமாகவில்லை? ஏன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நோய்? ஏன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சோர்வு? ஏன் எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள்? ஏன் எனக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்று நீங்கள் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு. மகன் விடுதலை கொடுத்தால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை அடை அடைவீர்கள் என்று யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே அவரை ஒவ்வொரு நாளும் தொடக்கூடிய நீங்கள் ஒருவேளை தகுதி அற்றவர்களாய் இருந்தீர்கள் என்றால் உங்களை தகுதி உள்ளவர்களாய் மாற்றிக் கொள்ளுங்கள். அதற்காக நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். உங்களையே ஆண்டவரிடம் அர்ப்பணியுங்கள். அப்பொழுதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தொடுதலை நீங்கள் உணர முடியும். அவர் உங்களுடைய உள்ளத்திற்குள் கடந்து வரும் பொழுது நீங்கள் ஆசி பெற்றவர்களாய் இருப்பீர்கள். அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தொட வேண்டும். உங்களை ஏன் தொடுவார் தெரியுமா? முதலில் உங்களுடைய பாவங்களில் இருந்து உங்களுக்கு மீட்பை கொடுக்க. இரண்டாவது, நீங்கள் உடல் சரியில்லாமல் இருந்தால் உங்களுடைய ஆத்துமா பாதிக்கப்படும் என்பதை அறிந்த அவர் உங்களுடைய உடலை தொட்டு குணமாக்குவார். இந்த இரண்டு காரியங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றார். நாம் பைபிளை வாசிக்கும் பொழுது அந்த பைபிளில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சென்ற இடங்களிலெல்லாம் நோயுற்றவர்களை கண்டு அவர்கள் மீது மனம் இறங்கி அவர்களை தொட்டு குணப்படுத்தினார் என்று. பாருங்கள், மத்தேயு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நலம் பெறுவேன் என்று ஒரு பெரும் பாடுபட்ட ஸ்திரீ, இரத்த போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு இருந்த ஒரு பெண்மணி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஆடையை தொட வேண்டும் என்று அவர் விருப்பம் கொண்டார். அந்த விசுவாசத்தினால் அந்த நெருக்கடியிலே, கூட்ட நெரிசலிலே அவருடைய ஆடையின் விளிம்பை தொட்டார். அந்த ஆடையின் விளிம்பை தொட்ட உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் இருந்து அந்த வல்லமை வெளிப்பட்டது. அந்த வல்லமை வெளிப்பட்ட உடனே அவர் தன்னுடைய உடலில் உணர்கின்றார் அவர் குணம் அடைவதை. அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், எவ்வாறு ஒரு சகோதரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தொட்ட உடனே நலம் அடைந்தார். அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நிகழ்ச்சியை செய்கின்றார். பாருங்கள், யோவான் நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அங்கு பார்வையற்ற பிறவிலே பார்வையற்று இருந்த ஒரு சகோதரனை கண்டு அவரை குணமாக்குகின்றார். ஆறாவது வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயேசு தரையில் உமிழ்ந்து உமிழ் நீரால் சேறு உண்டாக்கி அச்சேற்றை பார்வையற்றவருடைய கண்களில் பூசினார். பாருங்கள், அந்த இடத்தில் அவர் செய்கின்றார் ஒரு அற்புதத்தை. அப்படியே சேற்றை எடுத்து அவர் அவருடைய கண்களில் வைக்கின்றார், அங்கே பார்வை பெறுகின்றார். இது ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அந் நாம் இந்த மண்ணிலிருந்து வந்தோம் என்கின்ற ஒரு அடையாளமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, வாழக்கூடிய நாட்களில் ஏன் இந்த பொறாமை, ஏன் இந்த கோபம், ஏன் இந்த தன்னலம், ஏன் இந்த சுயநலம், ஏன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது மிகவும் கர்வத்தோடு அலைகின்றோம்? இந்த நாளில் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவைக்கு முன்பாக இறக்கி வைத்துவிட்டு நாம் ஆண்டவரை தொடக்கூடிய பிள்ளைகளாய் இருப்போம். அவர் நம்மை தொடுவார். எனவே சில நேரம் நற்கருணை நாதரிடம் நாம் மன்றாடுவோம், அவருடைய தொடுதலை உணர்வோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் வல்லமையாய் இறங்கி வந்து எங்களை தொடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. எங்களை மட்டுமல்ல, எங்களை சார்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் தொடுகின்றீர். சிறு பிள்ளைகளை தொடுகின்றீர், நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை தொடுகின்றீர், யாரெல்லாம் விசுவாசத்தோடு உம்மை தேடி வருகிறார்களோ அவர்களை தொடுகின்றீர். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கடந்து வந்து தோல்வியுற்ற சூழ்நிலையில் இருக்கிறவர்களையும் தொட்டு அவர்களை நீர் வல்லமையாய் எழுப்பி விடுகின்றீர். இந்த நாளிலே தகப்பனே, நீர் எங்களை தொடுவீராக. எங்கள் உடலில் இருக்கக்கூடிய அந்த இரத்தத்தையும் எலும்புகளையும் தொடுவீராக. வல்லமை பெற்ற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். சோர்வுற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் அலைந்து திரியக்கூடாது தகப்பனே. நீர் இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் வல்லமையோடும் ஆற்றலோடும் தந்தையினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே எல்லா காரியங்களையும் செய்து முடித்தீரே. அதே போல் தகப்பனே, நாங்களும் உமக்கு கீழ்ப்படிந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். எங்களை விட்டு நீர் கடந்து சென்று விடாதையும் சுவாமி, எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் நலம் அடைவோம் அப்பா. நீர் தொட்டாலே போதும், நாங்கள் நலம் அடைவோம் ஆண்டவரே என்று விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகளை தொடுவதற்காக உமக்கு நன்றி. தொட்டு குணமாக்கி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் ரட்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழ விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய தொடுதலை உணர்வோம். அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துவார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.